நான் பண்ண சொன்ன ஒயிட் இது, நீ பண்ண ஒயிட் இது.
ஐயோ சாரிங்க, நான் ஏதோ ஒரு ஞாபகத்துல மாத்தி அயன் பண்ணிட்டேன்.
உனக்கு நான் கொடுத்தது ஒரே ஒரு வேலை, அதையும் நீ ஒழுங்காக பண்ணாமல் என்னையும் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போக சொல்கிற. ம்.
ஏண்டா நாயே, அதை பார்த்து எடுத்துட்டு வரதானே உன் வேலை? அதானே உன்னோட ஒரே வேலை. அதை கூட ஒழுங்கா பண்ணாம எதுக்குடா வந்து ஏன் உயிரை வாங்குறீங்க? ஏங்க இந்த ஷர்ட்டை போடுறீங்க? கொடுங்க, நான் ஒரு அஞ்சு நிமிஷத்துல அயன் பண்ணி தரேன்.
ஏன் இன்னும் டைமை வேஸ்ட் பண்ணி இன்னும் என்ன டென்ஷன் பண்ணுறதுக்கா? அதெல்லாம் ஒன்றும் வேணாம். நான் போகிற வழியில் நல்லா அயன் கடையை பார்த்து அயன் பண்ணிக்கிறேன். நீ எப்பயுமே சோஃபாவில் படுத்துட்டு ரீல்ஸ் நோண்டுவில்ல, அதை போய் ஒழுங்காக பண்ணு. வந்துட்டா ஒரு வேலையை கூட உருப்படியாக செய்ய தெரியாமல்.
இதுக்கு மேல போச்சுன்னா இந்த சாப்பாடை நான் தான் காசு கொடுத்து வாங்குற மாதிரி இருக்கும் madam. Please madam.
அதெல்லாம் எனக்கு தெரியாது. நீ பண்ண தப்புக்கு இதுதான் உன்னோட தண்டனை. வெளில போடா நாயே.
Madam madam please madam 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 please madam.
அதெல்லாம் எனக்கு தெரியாது. நீ பண்ண தப்புக்கு இதுதான் உன்னோட தண்டனை. வெளில போடா நாயே.